தென் மாநிலங்களில் இரண்டு நாள் பயணமாக பிரதமர் narendramodi நாளை தமிழகம் வருகிறார். நாளை திருச்சியில் பாரதிதாசன் பல்கலைக்கழக முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு சிறந்த மாணவர்களுக்கு விருதுகளை வழங்குகிறார். பின்னர் ஆயிரத்து நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள திருச்சி விமான நிலைய புதிய முனையத்தை திறந்து வைக்கிறார். மேலும் சேலம் மேட்டூர் இரட்டை ரயில் பாதை, மதுரை தூத்துக்குடி இரட்டை ரயில் பாதை, திருச்சி மானாமதுரை விருதுநகர் மின்மயமாக்கப்பட்ட ரயில் பாதை, விருதுநகர் தென்காசி மற்றும் செங்கோட்டை திருச்செந்தூர் மின்மயமாக்கப்பட்ட ரயில் பாதைகளையும் தொடங்கி வைக்கும் அவர் திருச்சி கல்லகம் தேசிய நெடுஞ்சாலை, காரைக்குடி ராமநாதபுரம் இருவழிச்சாலை, சேலம் வாணியம்பாடி நான்கு வழிச்சாலை திட்டங்களையும் நாட்டுக்கு அர்ப்பணிக்க உள்ளார்.
இந்தியாவை வளர்ச்சியடைந்த பொருளாதார நாடாக மாற்ற உள்நாட்டு பாதுகாப்பு தொழில்துறை அமைப்பில் வலுவான அடித்தளத்தை அரசு உருவாக்கி வருவதாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். தேஜ்பூரில் நடைபெற்ற தேஜ்பூர் பல்கலைக்கழகத்தின் இருபத்தோராவது பட்டமளிப்பு விழாவில் பேசிய அமைச்சர், பாதுகாப்புத்துறையில் தன்னிறைவு அடைவதற்கான இலக்கை எட்ட தமது அமைச்சகம் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாக கூறினார். ஆயுத இறக்குமதி குறைக்கப்பட்டுள்ளதாகவும் உள்நாட்டு ஆயுத தளவாட உற்பத்தி பொருட்கள் தொடர்பாக ஐந்து பட்டியல்கள் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
மேற்கு வங்க மாநிலத்தில் ரயில்வே கட்டமைப்புகளை மேம்படுத்த பிரதமர் narendramodi பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாகவும், அவர் பிரதமராக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் பதவியேற்ற பிறகு ரயில்வே துறைக்கான நிதி ஒதுக்கீட்டை கணிசமாக உயர்த்தியுள்ளதாகவும் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மேற்கு வங்கத்தில் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான ரயில்வே பணிகளை மேற்கொள்வதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு பலமுறை முதலமைச்சர் மம்தா பானர்ஜிக்கு கடிதம் எழுதியதாகவும், தொன்னூற்றி எட்டு ரயில் நிலையங்களை உலகத்தரத்திற்கு உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
சாகர் பரிக்கிரமா பயணத்தின் பத்தாவது கட்டத்தினை மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சர் பர்ஷோத்தம் ரூபாலா, இணை அமைச்சர் எல் முருகன் ஆகியோர் இணைந்து இன்று தொடங்கி வைத்தனர். சாகர் பரிக்கிரமா எனப்படும் கடலோர பயணத்தில் மீனவர்களை சந்தித்து கலந்துரையாடும் நிகழ்ச்சியின் போது பத்தாவது கட்டத்தினை சென்னையிலிருந்து மத்திய அமைச்சர் பர்ஷோத்தம் ரூபாலா, இணையமைச்சர் எல் முருகன் இன்று சென்னை துறைமுகத்தில் தொடங்கினர். இதன் ஒரு பகுதியாக கடலோர காவல்படை கப்பல் மூலம் சென்னையிலிருந்து நெல்லூர், விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று மத்திய அமைச்சர்கள் கலந்துரையாட உள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் சென்னை துறைமுக பொறுப்பு கழக தலைவர் சுனில் பாலிவால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நித்தி ஆயோக்கின் முன்னாள் துணைத் தலைவர் அரவிந்த் பனகாரியா தலைமையில் பதினாறாவது நிதிக்குழுவை அமைத்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. தற்போது கொலம்பியா பல்கலைக்கழக பேராசிரியராக உள்ள அரவிந்த் பனகாரியாவுடன் குழுவின் செயலாளராக ரித்விக் ரஞ்சனம் பாண்டே நியமிக்கப்பட்டுள்ளார். குழுவின் மற்ற உறுப்பினர்கள் நியமனம் பற்றி பின்னர் அறிவிப்பு வெளியாகும் என்று மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அரசியலமைப்பு சட்டத்தின்படி மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான வருவாய் பகிர்வு, மாநிலங்களுக்கு வழங்க வேண்டிய உதவி மானியத் தொகை, உள்ளாட்சி அமைப்புகளுக்கான மாநில ஒருங்கிணைந்த நிதி உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை இக்குழு ஆராய்ந்து தனது பரிந்துரைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதிக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கும் இடைப்பட்ட காலத்தில் அரசுக்கு வழங்கும்.
சென்னையில் அசம்பாவிதங்கள் இல்லாத புத்தாண்டை கொண்டாடுவதற்காக காவல்துறை சார்பில் பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. சென்னையில் பதினெட்டாயிரம் போலீஸ் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு தீவிரமாக கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டது. இரவு நேர கொண்டாட்டங்களும் மோட்டார் சைக்கிள் பந்தயம் போன்ற ஆபத்தான நிகழ்வுகள் நடைபெறாமல் தடுக்கவும் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. இதன் காரணமாக உயிரிழப்பு போன்ற அசம்பாவிதம் இல்லாத புத்தாண்டு கொண்டாட்டம் நடைபெற்றுள்ளதாகவும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட அனைத்து காவலர்களுக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் தெரிவித்துள்ளார். பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு தைப்பூச திருவிழா வருகிற பத்தொன்பதாம் தேதி தொடங்குகிறது. அதையொட்டி அன்றைய தினம் பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. விழாவின் முக்கிய நிகழ்வான தைப்பூச தேரோட்டம் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்ள உள்ளதால் கோவில் நிர்வாகம் சார்பில் முன்னேற்பாடு நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. கடுமையான மழை வெள்ளத்திற்கு பிறகு குற்றால அருவிகளில் தண்ணீர் வரத்து சீரடைந்துள்ளது. தற்போது விடுமுறை காலம் என்பதால் அருவிகளில் குளிக்க பொதுமக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகர விளக்கு பூஜைகளுக்கு சென்று வரும் ஐயப்ப பக்தர்களும் கூட்டம் கூட்டமாக குற்றாலத்துக்கு வருகை தந்த வண்ணம் உள்ளனர். அவர்கள் குற்றாலம் மெயின் அருவி, பழைய குற்றாலம், ஐந்தருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் குளித்து மகிழ்ந்து வருகின்றனர். இதனால் புத்தாண்டு தொடக்கத்திலேயே சீசன் ஆரம்பித்ததைப் போல் குற்றாலம் களை கட்டி காணப்படுகிறது. தமிழகத்தில் அரையாண்டு தேர்வுகள் விடுமுறை முடிந்து நாளை முதல் மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படுகின்றன. இந்த நிலையில் சென்னை வேளச்சேரியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அப்பள்ளியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வகுப்பறை கட்டுமான பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்த அவர், விடுமுறைக்கு பின் பள்ளிகள் திறக்கப்படுவதற்கு முன்பு மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னேற்பாடு நடவடிக்கைகள் குறித்து தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினார்.
கொரோனா மற்றும் அதன் மாறுபாடான ஜே என் ஒன் பரவுவதை தடுக்க தமிழக கேரள எல்லைப் பகுதிகளில் ஏழு சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அருணா மற்றும் நீலகிரி மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குநர் பாலுசாமி தலைமையில் மருத்துவம் மற்றும் சுகாதாரத்துறையினர் தனிப்படையாக பிரிந்து தமிழக கேரள எல்லைப் பகுதிகளில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கேரளாவிலிருந்து வரும் பயணிகள் நீலகிரி மாவட்டத்தில் தமிழக கேரள எல்லையில் அமைந்துள்ள சோதனை சாவடிகளில் உடலின் வெப்பநிலை கருவி மூலம் வெப்ப பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகே மாவட்டத்திற்குள் அனுமதிக்கப்படுகின்றனர்.
ரஷ்யாவின் பெல்கொரேட் நகரின் உக்ரைன் நடத்திய தாக்குதலில் இரண்டு குழந்தைகள் உட்பட இருபது பேர் கொல்லப்பட்டதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. யுக்ரைன் எல்லைக்கு அருகே நடந்த இந்த சம்பவத்தில் நூற்று பதினோரு பேர் காயமடைந்தனர். யுக்ரைன் மீது ரஷ்யா நூற்று இருபத்தி இரண்டு ஏவுகணைகள் மற்றும் முப்பத்து ஆறு ட்ரோன்களை ஏவிய சில நாட்களுக்கு பிறகு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என யுக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது.
பிரபல கால்பந்து வீரர் ரொனால்டோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் ஐம்பத்து நான்கு கோல்கள் அடித்துள்ளார். இதன் மூலம் கடந்த ஆண்டில் அதிக கோல் அடித்தவர்களின் பட்டியலில் முதலிடத்தை ரொனால்டோ பிடித்துள்ளார். இங்கிலாந்தின் ஹாரி கேன், பிரான்சின் கிலியன் எம்பாப்பே ஆகியோர் தலா ஐம்பத்தி இரண்டு கோலுடன் அடுத்த இடத்தில் உள்ளனர். ஜனவரி பதிமூன்றாம் தேதி நடைபெறவுள்ள தைவான் அதிபர் தேர்தலுக்கு முன்னதாக தைவான் மீண்டும் சீனாவுடன் இணைக்கப்படும் என்று சீன அதிபர் ஜி ஜின்பிங் தெரிவித்துள்ளார். தைவான் சீனாவின் ஒரு பகுதி என்றும் தேவைப்பட்டால் வலுக்கட்டாயமாக மீண்டும் ஒன்றிணைக்கப்படும் என்றும் தைவான் மீதான சீனாவின் நிலைப்பாட்டை சீன அதிபர் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். கம்யூனிஸ்ட் சீனாவின் நிறுவனரான மாவோ சேதுங்கின் நூற்று முப்பதாவது பிறந்த நாளை நினைவுகூரும் வகையில் பெய்ஜிங்கில் நடைபெற்ற கருத்தரங்கின் போது தைவானை மீண்டும் சீனாவுடன் ஒன்றிணைப்பதாக ஜி ஜின்பிங் தெரிவித்தார். இதனிடையே தைவான் மக்கள் தேர்தலுக்கு தயாராகி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு லெபனான் முன்னாள் பிரதமர் ரஃபிக் ஹரிரி படுகொலை செய்யப்பட்டதை விசாரிக்க உருவாக்கப்பட்ட சர்வதேச தீர்ப்பாயம் கலைக்கப்பட்டதாக ஐநா தலைமை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்தி ஐந்து அன்று நடந்த குண்டுவெடிப்பில் லெபனான் முன்னாள் பிரதமர் ஹரிரி உயிரிழந்ததை தொடர்ந்து அவரது மரணம் தொடர்பாக விசாரணை செய்ய லெபனானுக்கு சர்வதேச சிறப்பு தீர்ப்பாயம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் ஐநாவால் அமைக்கப்பட்டது. அவரது படுகொலை தொடர்பாக தீவிரவாதி ஹிஸ்புல்லா குழுவைச் சேர்ந்த மூன்று பேர் குற்றவாளிகள் என்று தீர்ப்பளிக்கப்பட்டு அவர்களுக்கு ஆயுள் தண்டனை அளிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த சிறப்பு தீர்ப்பாயம் கலைக்கப்படுவதாக ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் கூறியுள்ளார்.
ஜப்பான் நாட்டின் மேற்கு பகுதியில் இன்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்திய நேரப்படி மதியம் பனிரெண்டு நாற்பது மணி அளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஏழு புள்ளி இரண்டாக பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஜப்பானின் கடலோர பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஹோன்ஷி அருகே பதிமூன்று கிலோமீட்டர் ஆழத்தை மையமாக கொண்ட இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் ஐந்து மீட்டர் உயரத்திற்கு கடல் அலைகள் எழும் என அந்நாட்டு அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த கடலோர பகுதி பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்துள்ளனர்.
இந்தியாவுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை செய்து கொள்ள ஆர்வமாக உள்ளதாக இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக் கூறியுள்ளார். இந்தியா இங்கிலாந்து இடையே இருதரப்பு வர்த்தக கூட்டாண்மையை மேம்படுத்தும் நோக்கில் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் இந்தியா இங்கிலாந்து இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தை தொடங்கியது. டிசம்பர் பதினைந்து அன்று பதிமூன்றாவது சுற்று பேச்சுவார்த்தை முடிவடைந்த நிலையில் புதிய ஆண்டின் தொடக்கத்தில் இதுகுறித்த புதிய சுற்று பேச்சுவார்த்தைகள் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே இந்தியா தனது உற்பத்தி பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான சிறந்த அணுகல் மற்றும் தொழில்முறை விசாக்கள் தொடர்பான ஒப்பந்தம் குறித்தும் இங்கிலாந்திடம் கோரிக்கை வைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்தியா இங்கிலாந்து ஆகிய இரு நாடுகளிலும் பொது தேர்தல் நடைபெற உள்ளதால் வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவது குறித்து விரைவான முடிவு எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் கூறியுள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களின் ஓரிரு பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மன்னார் வளைகுடா பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளனர்.